14/11/2025 இன்று திட்டக்குடி நகராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.மணிகண்டன், திருமதி. கலைவாணி அவர்களின் அன்பு மகள் M. கிருஷ்மிகா அவர்களின் 7வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மூன்று வேளை உணவு வழங்கினார்கள். குழந்தை M. கிருஷ்மிகா, ஜெய் ஸ்ரீவாணி மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, சகோதரி ஜெய் ஸ்ரீவாணி, அத்தை மாமா, சித்தப்பா சித்தி, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, Krishmika. Happy birthday to you.
இந்த நாள் வாழ்க. அந்த பொண்ணு நல்லா படிக்கணும், படிப்பு ஏறணும். அவங்க வீட்டு சனமெல்லாம் அவங்க அப்பா ஐயா சமுதாயம் நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் இருக்க இருக்க எல்லாம் மேலுமே ஆகணும். அந்த பொண்ணு நல்லா படித்து வேலை வாங்கணும். ஆண்டவரே சோத்திரம்.
இன்று 7வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு.மணிகண்டன் சார், திருமதி. கலைவாணி மேம் இவர்களின் மகள் கிருஷ்மிகாவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday.